வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற குறிப்புகள்ல இயேசுவே ஒரு கதையோட இறுதியில கேக்குற ஒரு கேள்வி இருக்கு.
ம் அது நம்மள கொஞ்சம் அசைச்சு பாக்குற மாதிரி ஒரு கேள்வி. மானிட மகன் வரும்போது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரோ?
ஆமா, இது ஒரு மாதிரி கிளிஃப் ஹேங்கர் மாதிரி முடியுது. கடவுள் மேல நம்பிக்கை வைக்க சொல்லிட்டு கடைசியில மனுஷங்க கிட்ட நம்பிக்கை இருக்குமான்னு கேக்குறதுல ஏதோ ஒரு ஆழமான விஷயம் இருக்கு.
கரெக்ட். அந்த ஒரு கேள்வியை புரிஞ்சுக்கிறதுக்காக தான் மற்ற குறிப்புகளும் நமக்கு உதவுது.
ஓகே,
ஒன்னு, லூக்கா நற்செய்தியில வர்ற ஒரு உவமை கதை. இதுதான் அந்த கேள்விக்கு களம் அமைக்குது.
சரி
அடுத்தது சாலமோனின் ஞான நூல் திருப்பாடல்கள்னு கடைசியா திருத்தந்தை பிரான்சிஸ் இன்னிய உலகத்தை பார்த்து சொல்ற ஒரு விஷயம்.
சரி அப்ப நம்ம நோக்கம் தெளிவா இருக்கு. இயேசு கேட்ட அந்த கேள்விக்குள்ள இருக்கிற மர்மம் என்ன, அதுக்கு இந்த மூணு வித்தியாசமான கோணங்களும் எப்படி வெளிச்சம் போடுதுன்னு பார்க்கலாம்.
ம் பார்க்கலாம்.
முதல்ல அந்த கதைக்கே போயிடலாம். விடாப்பிடியா போராடுற ஒரு கைப்பெண்ணோட கதை.
சுவாரஸ்யமா இது தெசலோனிக்கருக்கு எழுதின ஒரு வசனத்தோட ஆரம்பிக்குது.
ஓ,
நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மாட்சியை நீங்கள் அடையும் பொருட்டே நாங்கள் அறிவித்த நற்செய்தியின் வழியாக அவர் உங்களை அழைத்தார் அப்படின்னு. இது வந்து நம்மளோட உரையாடலுக்கு ஒரு சரியான தொடக்கப்புள்ளி.
ஹம் கடவுளோட அழைப்பு ஒரு பக்கம்,
அதுக்கு நாம எப்படி பதில் சொல்றோம்னு இன்னொரு பக்கம். இந்த ரெண்டையும் தான் இந்த உவமை இணைக்க போகுது.
சூப்பர். அப்ப நேரா விஷயத்துக்குள்ள போயிடலாம். எனக்கு முதல்ல ஆச்சரியமா இருந்த விஷயம் என்னன்னா, பொதுவா ஒரு கதை சொல்லி அதுக்கப்புறம் தான் அதோட நீதியை சொல்லுவாங்க.
சொல்லுங்க.
ஆனா இங்க இயேசு கதையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அதோட நோக்கத்தை தெளிவா சொல்லிடுறாரு இல்லையா?
கரெக்ட். முதல் வரியிலேயே சொல்லிடுறாரு.
மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்கு அப்படின்னு மாரல் ஆஃப் the ஸ்டோரியை முதல்லயே கொடுத்துறார்.
ஆமா, இது ரொம்ப நேரடியான அணுகுமுறை. நான் எதுக்காக இத சொல்ல போறேன்னு முதல்லயே தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு.
சரி, கதைக்குள்ள ரெண்டு முக்கியமான கதாபாத்திரங்கள். முதல் ஆள் அந்த நீதிபதி.
ம் அவரை பத்தி கொடுக்கப்பட்டிருக்கிற விளக்கம் கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கு.
ஆமா, கடவுளுக்கு அஞ்சுவதும் இல்ல, மனிதர்களை மதிப்பதும் இல்ல.
இவர மாதிரி ஒரு ஆள்கிட்ட போய் உதவி கேக்குறத நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஒரு முழுமையான சுயநலவாதி, யாருக்காகவும் எதையும் செய்ய மாட்டார்.
சரி, அடுத்த கதாபாத்திரம்.
அடுத்தது ஒரு கைப்பெண். அந்த கால சமூகத்துல கணவனை இழந்த பெண்கள் ரொம்ப, எப்படி சொல்றது, ஆதரவில்லாதவங்களா பார்க்கப்பட்டாங்க.
அவங்களுக்கு அதிகார பலம் எதுவும் கிடையாது.
எதுவுமே கிடையாது. இப்போ இந்த ரெண்டு பேரையும் பாருங்க. ஒரு பக்கம் அதிகாரம் கொடிகட்டி பறக்கிற ஆனா மனசாட்சியே இல்லாத ஒரு நீதிபதி.
இன்னொரு பக்கம் எந்த அதிகாரமும் இல்லாத ஆனா விடாமுயற்சி மட்டும் இருக்குன்னு ஒரு கைப்பெண்.
ஆமா, இந்த முரண்பாடுதான் கதையோட அச்சாணி.
அந்த பெண் அந்த நீதிபதி கிட்ட போய் என் எதிரிய தண்டிச்சு எனக்கு நீதி வழங்கும்னு திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்காங்க.
ம் ஆனா அத நீதிபதி கொஞ்ச காலத்துக்கு கண்டுக்கவே இல்ல.
ஒரு கட்டத்துல அவர் மனச மாறுறார். ஆனா அந்த மனமாற்றத்துக்கு காரணம் என்ன? அவர் திடீர்னு நல்லவராயிட்டாரா என்ன?
அங்கதான் கதையோட சுவாரஸ்யமே இருக்கு. அவர் நல்லவரெல்லாம் ஆகல.
இல்லையா?
இல்ல, அவருக்குள்ளேயே அவர் பேசிக்கிறத கேட்டா இன்னும் தெளிவா புரியும். அவர் மனசுக்குள்ள இப்படி நினைச்சுக்கிறார், நான் கடவுளுக்கும் பயப்படுறதில்ல, மனுஷங்களையும் மதிக்கிறதில்ல.
ம்.
ஆனாலும் இந்த கை பெண் எனக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிறதால நான் இவங்களுக்கு நீதி வழங்குவேன், இல்லன்னா இவங்க என் உயிரை வாங்கி கொண்டே இருப்பாங்க.
அட கொடுமையே! அப்ப அவரோட நோக்கம் நீதி வழங்குறது இல்ல, அந்த பெண்ணோட தொல்லையிலிருந்து தப்பிக்கிறது தான்.
இல்லவே இல்ல,
நிம்மதியா இருக்கணும்னா இவங்களுக்கு தீர்ப்பு சொல்லிடணும்னு நினைக்கிறார்.
நூத்துக்கு நூறு சுயநலம்தான். என் உயிரை வாங்கிக் கொண்டே இருப்பாங்க அப்படிங்கிற அந்த வரி, அது வந்து அந்த பெண்ணோட விடாமுயற்சி அவரை எந்த அளவுக்கு பாதிச்சதுன்னு காட்டுது.
ஒரு தொடர்ச்சியான அழுத்தம்.
ஆமா, அது ஒரு சாதாரண வேண்டுகோள் இல்ல. அந்த அழுத்தத்தினாலதான் அவர் செயல்படுறாரே தவிர மனசாட்சியால இல்ல.
சரி, ஒரு மோசமான நீதிபதி தொல்லை தாங்க முடியாம ஒருத்தருக்கு உதவி செய்யறார். இது எப்படி கடவுளை பத்தின ஒரு பாடமா மாறும்?
இங்கதான் இயேசுவோட கற்பிக்கிற திறமை வெளிப்படுது.
நேர்மையற்ற நடுவரை இப்படி சொன்னார் என்றால் அப்படின்னு ஆரம்பிச்சு அவர் ஒரு ஒப்பீட்டை உருவாக்குறார். இதுதான் கதையோட திருப்பமுனை.
ஆமா, இது ஒரு நேரடியான ஒப்பீடு கிடையாது. இது வந்து ஒரு வகையான தர்க்கவாதம்.
தர்க்கவாதமா? அதை கொஞ்சம் எளிமையா சொல்ல முடியுமா?
நிச்சயமா. இதுக்கு if this then obviously that வாதம்னு பேரு. அதாவது என்னால இந்த பெரிய சூட்கேஸையே தூக்க முடியுதுன்னா இந்த சின்ன கைப்பைய அசால்ட்டா தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா?
ஆ, புரியுது புரியுது.
அதே தர்க்கத்தை தான் இயேசு இங்க பயன்படுத்துறார்.
ஓ, அப்போ கடவுளுக்கும் அந்த நீதிபதிக்கும் சம்பந்தமே இல்ல.
துல்லியமா இயேசுவோட வாதம் இதுதான். மனசாட்சியே இல்லாத சுயநலமான அக்கறையற்ற ஒரு நீதிபதியே ஒரு பெண்ணோட தொடர்ச்சியான தொந்தரவுக்காக நீதி வழங்க முன்வரும்போது,
அன்பும் இரக்கமும் நீதியும் நிறைஞ்ச கடவுள் எவ்வளோ அதிகமா உதவி செய்வார்.
ஆமா, அவரால தேர்ந்தெடுக்கப்பட்ட அல்லும் பகலும் அவரை கூப்பிடுற மக்களுக்கு எவ்வளவு அதிகமா உதவி செய்வார். அந்த நீதிபதியோட மோசமான குணத்துக்கும் கடவுளோட அளவற்ற நல்ல குணத்துக்கும் இருக்கிற வித்தியாசத்தை தான் இயேசு இங்க ஹைலைட் பண்றார்.
வாவ், இது முற்றிலும் வேற ஒரு கோணம். அப்போ கடவுள் அந்த நீதிபதி மாதிரி இல்ல, கடவுள் அந்த நீதிபதிக்கு நேர் எதிர்னு சொல்றதுதான் இதோட அர்த்தம்.
கரெக்ட்.
இது ரொம்பவே நம்பிக்கையூட்டுற ஒரு விஷயமா இருக்கு. கடவுள் நம்ம ஜெபத்தை கேட்பார், அதுவும் தாமதப்படுத்த மாட்டார்னு இயேசு சொல்றார் இல்லையா?
ஆமா, விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு ஒரு உறுதியும் கொடுக்கிறார்.
ம்,
இந்த இடத்துல இந்த ஓம முடிஞ்சிருந்தா அது ஒரு நல்ல நம்பிக்கையை ஊற்ற கதையா இருந்திருக்கும். ஆனா இயேசு இதோட நிறுத்தல.
அதுதான் எனக்கும் ஆச்சரியமா இருக்கு. கதை ஒரு நல்ல இடத்துல முடிவுக்கு வர மாதிரி தெரிஞ்சாலும் இயேசு திடீர்னு ஒரு கேள்வியோடு முடிக்கிறாரு.
ஆமா, அது வரைக்கும் பேசிட்டு இருந்த விஷயத்துக்கும் இந்த கேள்விக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்கும்.
கடவுளோட நம்பகத்தன்மை பத்தி பேசிட்டு திடீர்னு திசையா மாத்தி நம்மள நோக்கி ஒரு கேள்வியை கேட்கிறாரு.
அந்த கேள்வி இதுதான்: ஆயினும் மானிட மகன் வரும்போது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரோ?
ஒரு நிமிஷம், இது மொத்தமா தலைகீழா இருக்கு. இவ்வளவு நேரம் நாம கடவுள் நம்ம ஜெபத்துக்கு பதில் கொடுப்பாரா மாட்டாரான்னு யோசிச்சுட்டு இருந்தோம்.
ஆமா,
ஆனா இயேசு இப்போ கடவுள் வரப்போ நீங்க இன்னும் நம்பிக்கையோட இருப்பீங்களா அப்போ பிரச்சனை கடவுள்கிட்ட இல்ல, நம்ம கிட்டயா?
அப்படின்னு கேக்குறார். அதுதான் இந்த உவமையோட உச்சக்கட்டம். பிரச்சனை கடவுள் பதிலளிப்பாரா என்பதில் இல்லை, மாறாக நாம பதிலுக்காக காத்திருப்போமா என்பதுதான் உண்மையான கேள்வி.
மாறாக
அந்த கைப்பெண்ண போல பதில் வர தாமதமாகும் போதும் சூழ்நிலைகள் கடினமா இருக்கும் போதும் நாமளும் விடாமுயற்சியோட நம்பிக்கையோட மன்றாடுவோமா?
இல்ல பாதியிலேயே முயற்சியை கைவிட்டுடுவோமா?
அதுதான் கேள்வி.
ஓ, அப்போ விடாமுயற்சியோட ஜெபிக்கிறதுங்கிறது வெறும் வார்த்தைகள் இல்ல, அது நம்பிக்கையோட செயல் வடிவம்.
ஆமா, அந்த பெண் தனக்கு நீதி கிடைக்கும் வரைக்கும் ஓயல்ல. அவளோட செயல்பாடு அவளுக்கு இருந்த அசைக்க முடியாத நம்பிக்கைய காட்டுது. நாமளும் அந்த மாதிரி நம்பிக்கையோட இருக்குமாங்கிறது தான் இயேசுவோட கேள்வி.
அதாவது கடவுளோட பதில் நிச்சயம்.
நிச்சயம். ஆனா நம்மளோட நம்பிக்கை நிலைத்திருக்குமா என்பதுதான் இங்க இருக்கிற சவால். சில நேரங்கள்ல நம்ம ஜெபத்துக்கு உடனே பதில் கிடைக்காதப்போ நமக்கு சோர்வு வந்துரும். கடவுள் நம்மள கைவிட்டுட்டாருன்னு கூட நம்ம நினைக்கலாம்.
ம்.
ஆனா இந்த உவமை அந்த சோர்வுக்கு எதிரா போராடி நம்பிக்கையோட உறுதியா நிக்க சொல்லி நம்மள ஊக்குவிக்குது.
அப்போ சுருக்கமா பார்த்தா நாம சில முக்கியமான விஷயங்களை கத்துக்கிட்டோம். விடாமுயற்சியோட சக்தி, ஒரு அநீதியான நீதிபதிக்கும் நீதியுள்ள கடவுளுக்கும் இடையிலான மிகப்பெரிய வேறுபாடு,
அப்புறம் கடைசியா நம்ம மேலேயே வைக்கப்படுற ஒரு சவால்,
நம்ம நம்பிக்கை கடைசி வரைக்கும் தாக்கு பிடிக்குமா என்பது. இது வெறும் ஜெபத்தை பத்தின உவமை இல்ல, நம்மளோட நம்பிக்கையோட ஆழத்தை சோதிச்சு பார்க்கற ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கு.
நிச்சயமா இது விடாமுயற்சி, பொறுமை, எல்லாத்துக்கும் மேல அசைக்க முடியாத நம்பிக்கை எவ்வளவு முக்கியம்னு வலியுறுத்துது. அந்த கைப்பெண் வெறும் ஒரு கதாபாத்திரம் இல்ல, அவ நம்பிக்கையோட ஒரு தெளிவான உருவகம்.
சரி, கடவுளை பத்தின ஒரு நேர்மறையான உண்மையை கற்பிக்க இயேசு ஏன் ஒரு எதிர்மறையான உதாரணம், அதாவது இந்த அநீதியான நீதிபதியை பயன்படுத்தினார்? இது கொஞ்சம் விசித்திரமா இல்லையா?
ஆமா, இது ஒரு அருமையான கேள்வி.
ஒரு நல்ல அப்பாவை பத்தி சொல்ல ஒரு மோசமான முதலாளியை ஏன் உதாரணம் காட்டணும்?
ஒருவேளை மனிதர்களிலேயே மிக மோசமான அக்கறையற்ற ஒரு நபரிடமிருந்தே விடாமுயற்சியால் ஒரு நீதியை பெற முடியுமானால், அளவற்ற நற்குணமும் அன்பும் கொண்ட கடவுளிடமிருந்து நாம் எவ்வளவு அதிகமாக எதிர்பார்க்கலாம் என்பதை உணர்த்துவதற்காக இருக்கலாம்.
ம். அது நமது எதிர்பார்ப்புகளையும் நம்பிக்கையையும் இன்னும் வலுப்படுத்த உதவும் இல்லையா?
இது ஒரு நல்ல புள்ளி. அதோட மானிட மகன் வரும்போது நம்பிக்கையை காண்பாரோ என்ற கேள்வி நம்மகிட்ட என்ன சொல்ல வருது? ஒருவேளை நம்ம ஜபங்களுக்கு பெரிய தடை கடவுளோட விருப்பமின்மை இல்ல, மாறாக எளிதில முயற்சியை கைவிடும் நம்மளோட இயல்புதான்னு சொல்ல வருதான்.
ம். ஆமா, அந்த கைப்பெண் ஒரு நாள் கேட்டுட்டு வீட்டுக்கு போயிருந்தா அவளுக்கு நீதி கிடைச்சிருக்காது. அவளோட விடாமுயற்சி தான் அந்த மாற்றத்தை கொண்டு வந்துச்சு. நம்மளோட நம்பிக்கை அந்த அளவுக்கு உறுதியா இருக்கா? இத பற்றி நீங்க சிந்திட்டு பாருங்க. சரி, ஆனா இந்த நம்பிக்கை எங்கிருந்து வரணும்? வெறும் குருட்டு நம்பிக்கையா இருக்க முடியாது.
முடியாது.
ஒருவேளை பழைய ஏற்பாட்டு குறிப்புகள் இதுக்கு பதில் சொல்லுதா?
கண்டிப்பா. கைப்பெண்ணின் கதை என்ன செய்யணும்னு சொல்லுதுன்னா, இந்த பழைய ஏற்பாட்டு பகுதிகள் ஏன் செய்யணும்னு சொல்லுது.
ஓ,
சாலமோனின் ஞான நூல்ல வர்ற வரிகள் எல்லாம் சாதாரணமானதல்ல.
கடவுளோட வார்த்தை எப்படி செயல்படுதுன்னு அது சொல்லுது. அது ரொம்பவே திகைப்பூட்டுகிற ஒரு சித்திரம். இது வந்து வெறும் ஒரு நிகழ்வோட வர்ணனை இல்ல, இது கண்ணோட்டத்தை பத்தின ஒரு ஆழமான பார்வை. ஒரே நிகழ்வு, அதாவது ஒரு தெய்வீக தலையீடு, ஒரு குழுவுக்கு எப்படி முழுமையான அழிவா தெரியுது, இன்னொரு குழுவுக்கு அதுவே எப்படி ஒரு அதிசயமான விடுதலையா மாறுதுங்கிறது தான் இங்க நாம பார்க்க போற விஷயம்.
ம் இந்த முதல் காட்சியிலிருந்தே ஆரம்பிக்கலாமா? ஆரம்பமே ரொம்ப அமைதியா இருக்கு, கிட்டத்தட்ட திகிலூட்டுற மாதிரி. எல்லாம் அமைதியில் ஆழ்ந்திருந்த போது நள்ளிரவு கடந்த வேளையில் அப்படின்னு தொடங்குது. அந்த வரிகளை படிக்கும்போதே ஒரு நிசப்தம் நம்மள சுத்தி வர்ற மாதிரி ஒரு உணர்வு இல்லையா?
ஆமா, ஒரு விதமான திகில் கலந்த அமைதி. ஏதோ பெரிய சம்பவம் நடக்க போறதுக்கு முன்னாடி வர்ற அமைதி மாதிரி.
ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட் வருது. அந்த அமைதிக்கு அப்புறம் வானத்துல இருக்கிற சிம்மாசனத்திலிருந்து எல்லாம் வல்ல உம் சொல் ஒரு
ஒரு அஞ்சா நெஞ்சம் கொண்ட போர் வீரனைப் போல.
ஆமா, ஒரு போர் வீரனை போல கீழே பாய்ஞ்சு வந்ததா சொல்லப்படுது. ஒரு நிமிஷம், சொல், அதாவது ஒரு வார்த்தை ஒரு போர் வீரனா வருதா? இது என்ன மாதிரியான உருவகம்?
நீங்க சரியா ஒரு முக்கியமான விஷயத்த கவனிச்சிருக்கீங்க. இது ஏதோ சும்மா ஒரு உருவகம் இல்ல. பல பழங்கால மரபுகள்ல கடவுளோட வார்த்தைங்கிறது வெறும் சத்தம் இல்ல, அதுதான் படைப்பின் கருவி.
ஒளி உண்டாகட்டும்னு சொன்னதும் ஒளி உண்டானதுன்னு படிக்கிறோம் இல்லையா?
அதேதான். அப்படிப்பட்ட படைப்பின் சக்தியா பார்க்கப்படுற வார்த்தைய இங்க ஒரு போர் வீரனா, ஒரு அழிக்கும் சக்தியா காட்டுறது உண்மையிலே அதிர்ச்சியான ஒரு விஷயம்தான்.
சரி, அந்த போர் வீரனோட அளவை பாருங்க. மண்ணகத்தில் கால் ஊன்றியிருந்த போதிலும் விண்ணகத்தை தொட்டு கொண்டிருந்ததுன்னு சொல்றாங்க.
ஆமா,
இது சாதாரண ஆள் இல்ல. இதோட கால்கள் பூமியில, அதாவது மனிதர்களோட உலகத்துல தாக்கத்தை ஏற்படுத்துது. ஆனா தலை வானத்துல இருக்கு. அப்படின்னா இதோட அதிகாரம் கடவுள்கிட்ட இருந்து நேரடியா வருதுன்னு சொல்றாங்களா?
நிச்சயமா. அந்த பிம்பம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அந்த வார்த்தையோட அதிகாரம் பூமிக்கு மட்டும் சொந்தமானதில்ல. அது வந்து வானத்தையும் பூமியும் இணைக்கிற ஒரு பாலம் மாதிரி. கடவுளோட தீர்ப்பு எவ்வளவு வேகமாகவும் தடுக்க முடியாததாகவும் இருக்கும்னு இந்த ஒரு காட்சியை நமக்கு தெளிவா காட்டுது.
ம் அந்த நள்ளிரவு அமைதி இந்த அதிவேக செயலுக்கு ஒரு கூர்மையான முரண்பாடா இருக்கு.
ஆமா, அந்த அமைதியை கிழிச்சுக்கிட்டு தான் இந்த செயல் நடக்குது.
சரி, ஒரு பக்கம் இவ்ளோ பயங்கரமான அமைதியான ஒரு தீர்ப்பு ஒரு தரப்புக்கு கிடைக்குது. ஆனா
அதே நேரத்துல இஸ்ரேல் மக்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு காட்டுறாரு. அது முற்றிலும் வேறொரு உலகமா இருக்கு.
இங்க இருக்கிற காட்சிகள் எல்லாமே ஆச்சரியமா இருக்கு. அழிவை பார்த்த நாம இப்போ பாதுகாப்ப பார்க்கறோம். உதாரணத்துக்கு இஸ்ரேல் மக்களின் பாசறைக்கு மேல் மேகம் நிழல் கொடுக்கிறது.
பாலைவன வெயில்ல ஒரு மேகம் குடப்பிடிக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம்.
அப்புறம் தண்ணி இருந்த இடத்துல காஞ்ச தர உருவாகுது. இது இயற்கையோட விதிகளை தலைகீழ மாத்துற மாதிரி இருக்கு.
அது மட்டும் இல்ல, செங்கடலுக்கு நடுவுல தடையே இல்லாத ஒரு பாதை உருவாகுது. அது வெறும் பாதை இல்ல, விடுதலையை நோக்கிய வழி.
சீறிப்பாயும் அலைகளுக்கு நடுவே திடமான நிலம் உண்டாயினன்னு சொல்லப்படுது. அதாவது ஆபத்தோட உச்சத்துக்கு நடுவுல பாதுகாப்பு உருவாக்கப்படுது.
அப்போ முதல் பகுதியில நாம பார்த்த அந்த போர் வீரன் எகிப்தியர்களுக்கு எதிரா நடந்த கடவுளோட செயல்.
சரி,
இந்த பகுதி இஸ்ரேல் மக்களுக்கு கிடைச்ச பாதுகாப்பு, அப்படிதானே? ஒரே செயல் ரெண்டு தரப்புக்கும் ரெண்டு விதமான விளைவுகளை தருது.
சரியா சொன்னீங்க. இதுதான் நம்ம ஆரம்பத்துல பேசின அந்த கண்ணோட்டம்ங்கிற விஷயத்த உறுதிப்படுத்துது. எகிப்தியர்களுக்கு இயற்கையோட விதிகள் அழிவுக்காக மீறப்படுது, வார்த்தை கொலையாளியா மாறுது. ஆனா இஸ்ரேல் மக்களுக்கு
அதே இயற்கையோட விதிகள் அவங்க பாதுகாப்புக்காக மாற்றி அமைக்கப்படுது.
ஆமா, தண்ணி திடமான நிலமா மாறுது. இங்கேயும் தெய்வீக தலையீடு தான் நடக்குது. ஆனா அதோட விளைவு அவங்க யாருங்கிறத பொறுத்து மாறுது. கடவுளோட நோக்கம் நிறைவேறும் போது இயற்கையின் விதிகள் கூட அதுக்கு துணையா நிக்கும்.
ம்
இல்லனா தேவைப்பட்டா மாற்றி அமைக்கப்படுங்கிற நம்பிக்கையே இது காட்டுது. இது வெறும் ஒரு தப்பித்தல் நிகழ்வு இல்ல, இது ஒரு தெய்வீக தலையீடுன்னு அழுத்தமா சொல்றதுக்கு தான் இந்த அற்புதங்களை விவரிக்கிறாங்க.
சரி, அந்த தெய்வீக தலையீட்டோட விளைவா மக்கள் செங்கடலை கடந்து போறாங்க. ஆனா அவங்க பயந்து போய் தலையை குனிஞ்சுக்கிட்டு போகல.
இல்லவே இல்ல.
அந்த வரிகள் சொல்லுது, அவங்க கடவுளோட வியத்தகு செயல்களை உற்று நோக்கிய வண்ணம் போறாங்களாம்.
அவங்கள சுத்தி நடக்கிற அற்புதங்களை ரசிச்சுக்கிட்டே அதோட ஒரு பகுதியா மாறி பயணிக்கிறாங்க.
அவங்களோட சந்தோஷத்தை வர்ணிக்கிற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. குதிரைகளைப் போல திரிந்து கொண்டும் ஆட்டுக்குட்டிகளைப் போல துள்ளி குதிச்சும் போனாங்களாம்.
ஆமா
ஸ்கூல் கடைசி நாள் அன்னைக்கு பசங்க கத்திக்கிட்டு ஓடுற மாதிரி ஒரு கட்டுப்படுத்த முடியாத சந்தோஷம் அது.
ஆமா, அது ஒரு ரொம்ப இயல்பான மனிதத்தன்மையுள்ள வர்ணனை. இது மூலமா அந்த பயணம் ஒரு தப்பித்தல் நிகழ்வு மட்டும் இல்ல, அது ஒரு கொண்டாட்டம்னு தெளிவாகுது.
ஆபத்திலிருந்து தப்பிச்சோன்னு நிம்மதி அடையல, அவங்களுக்கு கிடைச்ச புது வாழ்க்கையை கொண்டாடுறாங்க.
சரியா சொன்னீங்க. அந்த வரியோட முடிவு தங்களை விடுவித்த ஆண்டவராகிய உம்மை புகழ்ந்து கொண்டே சென்றனர்னு முடியுது. அவங்களோட செயல்பாடு முழுக்க நன்றியுணர்வாலும் புகழ்ச்சியாலும் நிரம்பியிருக்கு.
அப்போ இது உடல் ரீதியான விடுதலை மட்டும் இல்ல, ஒரு ஆன்மீக பயணமாவும் இருந்திருக்கு இல்லையா?
மிக சரியா சொன்னீங்க. தப்பிக்கிறது மட்டும் நோக்கம் இல்ல, தங்களை காப்பாத்தின சக்திய உணர்ந்து அதுக்கு நன்றி சொல்றதும் அந்த பயணத்தோட ஒரு முக்கிய பகுதியா இருக்கு. அதுதான் அந்த விடுதலைய முழுமையாக்குது.
சரி, அப்படியானால் இந்த சில வரிகளை நாம ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது இது ஒரு பழைய கதையை தாண்டி நமக்கு என்ன சொல்லுது?
கடவுளோட வார்த்தை ஒரே நேரத்துல அழிக்கும் சக்தியாவும் பாதுகாக்கும் கவசமாவும் சித்தரிக்கப்படுது. அமைதியான ராத்திரியில வர்ற தீர்ப்பு,
சீறி பாயிற கடல்ல உருவாகிற பாதைன்னு ரெண்டு தீவிரமான முரண்பாடுகளை ஒரே நிகழ்வோட ரெண்டு பக்கங்களா இது காட்டுது.
ஆமா, இந்த வசனங்கள் வெறும் வரலாற்று நிகழ்வோட கவிதை வர்ணனை மட்டும் இல்ல, இது வந்து நம்பிக்கையோட சக்தி. ஒரே தெய்வீக தலையீடு எப்படி ஒருத்தருக்கு தீர்ப்பாவும் இன்னொருத்தருக்கு இரக்கமாவும் இருக்க முடியுங்கிறதுக்கான ஒரு ஆழமான பார்வை.
ஒரு தரப்புக்கு முடிவா அமையறது, இன்னொரு தரப்புக்கு ஒரு புது தொடக்கமா அமையுது.
ஆமா, இது நாம வரலாற்றையும் ஏன் நம்ம சொந்த வாழ்க்கையையும் எப்படி பார்க்கணும்னு கத்துக் கொடுக்குது. எந்த ஒரு நிகழ்வும் ஒரே ஒரு அர்த்தத்தை மட்டும் கொண்டிருக்காது.
இந்த வரிகள்ல நம்பிக்கையும் வார்த்தைகளும் உறுதியான பௌதிக மாற்றங்களை உருவாக்குற சக்தியா காட்டப்பட்டிருக்கு. செங்கடல் பிரியிற அளவுக்கு பெரிய விஷயம்லாம் வேணாம். உங்க சொந்த அனுபவத்துல கண்ணுக்கு தெரியாத ஒரு நம்பிக்கை அல்லது ஒரு உறுதிமொழி உங்களை சுற்றியுள்ள உலகத்துல ஒரு நிஜமான மாற்றத்தை ஏற்படுத்திய தருணத்தை நீங்க எப்போதாவது உணர்ந்திருக்கீங்களா? கடக்கவே முடியாதுன்னு நினைச்ச ஒரு தடைய உங்க மன உறுதி ஒரு பாதையா மாத்துன அனுபவம் உங்களுக்கு இருக்கா? யோசிச்சு பாருங்க. இப்போ எனக்கு ஒண்ணு புரியுது. ஒரு பக்கம் ஒரு கைப்பெண் ஒரு சின்ன ஊர்ல ஒரு அதிகாரி கிட்ட போராடுறா.
ஆமா, தொடர்பு அந்த சக்தி தான்.
சக்தியா?
ஆமா, அந்த கைப்பெண்ணோட சின்ன விடாப்பிடியான ஜபம் எந்த சக்தியை நோக்கி போகுதோ அதே சக்தி தான் கடலை பிளந்த சக்தி.
ஓ,
அதனாலதான் திருப்பாடல் நூற்றி அஞ்சு ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள்னு ஒரு கட்டளையாவே சொல்லுது. இந்த மாதிரி பாடல்கள் வந்து மேலோட்டமா பார்க்கும்போது வெறும் புகழ்ச்சி மாதிரிதான் தெரியும். ஆனா உண்மையில இது ஒரு சமூகத்தோட கூட்டு நினைவு மாதிரி.
கூட்டு நினைவா?
ஆமா, எதுக்காக புகழணும், அந்த புகழ்ச்சியோட ஆதாரம் என்னன்னு ஒரு முழு கதையும் சில வரிகள்ல சொல்லிடும்.
பாடலோட தொடக்கமே ரொம்ப நேரடியா இருக்கு இல்லையா? பல்லவி ஆண்டவர் செஞ்ச ஆச்சரியமான செயல்களை நினைச்சு பாருங்க அப்படின்னு சொல்லுது.
ஆமா
அதுக்கப்புறம் முத சில வரிகள் அவருக்கு பாட்டு பாடுங்க, அவரை புகழ்ந்து பேசுங்க, அவர் செஞ்ச எல்லா அற்புதங்களையும் எடுத்து சொல்லுங்கன்னு ஒரு நேரடி அழைப்பு.
ஆமா, இங்க வந்து மூணு விஷயங்கள் சொல்லப்படுது. பாடுங்க, புகழ்ந்து பேசுங்க, எடுத்து சொல்லுங்க.
ம்.
இது மனசுல நினைக்கிறது மட்டும் போதாது, அத செயல்லையும் காட்டணும்னு சொல்லுது. அதாவது வாயால பாடணும், மத்தவங்க கிட்ட பேசணும், அந்த கதைகளை எடுத்து சொல்லணும். இது ஒரு முழுமையான ஈடுபாட்டை கேக்குது.
ஆனா அடுத்த வரிதான் எனக்கு இன்னும் சுவாரஸ்யமா படுது. ஆண்டவரை தேடுறவங்க மனசு சந்தோஷப்படட்டும்னு சொல்லுது.
சரி,
ஆனா கணவனை தேடுங்கன்னு சொல்றது ஒரு கட்டளை மாதிரி தானே இருக்கு. ஒரு கட்டளையை செய்யும் போது எப்படி இயல்பான மகிழ்ச்சி வரும்? இதுல ஒரு சின்ன முரண்பாடு தெரியலையா?
இது ஒரு நல்ல கேள்வி. ஆனா நாம இத ஒரு கட்டளையா பாக்குறத விட ஒரு ஒரு அழைப்பா அல்லது ஒரு வாக்குறுதியா பார்க்கலாம்.
வாக்குறுதியா?
ஆமா, அதாவது இத செஞ்சா இது கிடைக்குங்கிற மாதிரி. நீங்க அவரை தேடுற முயற்சியை ஆரம்பிக்கும் போதே அதோட விளைவா உங்க மனசுல மகிழ்ச்சி உண்டாகும்னு அது சொல்லுது.
ஓ,
மகிழ்ச்சிங்கிறது ஒரு நிபந்தனை இல்ல, அது அந்த தேடலின் ஒரு சுவாபாவிகமான விளைவு. சொல்லப்போனா சமைச்சா பசியாறும்னு சொல்ற மாதிரி தேடினா மகிழ்ச்சி கிடைக்கும்னு ஒரு ஆன்மீக தர்க்கத்தை முன்வைக்குது.
ஓகே. அப்போ இது ஒரு கடமைக்காக செய்யற விஷயம் இல்ல, மகிழ்ச்சியை நோக்கிய ஒரு பயணம்.
சரி, இந்த சந்தோஷமான கொண்டாட்டமான மனநிலையில இருந்து அடுத்த பகுதிக்குள்ள போலாம்.
ம். ஆனா ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் ஹசிமிக்க கஷ்டமா இருக்கு. நாம புகழ்ச்சி மகிழ்ச்சியை பத்தி பேசிட்டு இருந்தோம். திடீர்னு இப்படி ஒரு பயங்கரமான வரி வருது.
ஆமா, அந்த வரி அவர் அவர்களின் நாட்டு தலைப்பேறுகள் அனைத்தையும் தாக்கினார், அவர்களின் ஆண்மையின் முதற்பேறுகள் அனைத்தையும் வதைத்தார்.
ஆனா இதுதான் இந்த பாடலோட மையப்புள்ளினே சொல்லலாம்.
அப்படியா?
இது இஸ்ரேல் மக்கள் எகிப்துல அடிமையா இருந்தப்போ அவங்களோட விடுதலை பயணத்துல நடந்த கடைசி நிகழ்வு குறிக்குது.
பைபிள்ல இத பத்தாவது வாதைன்னு சொல்லுவாங்க.
சரி.
இத நாம ரெண்டு விதமா புரிஞ்சுக்கணும். முதல்ல இது ஒரு இலக்கிய உத்தி. பண்டைய செமிட்டிக் கவிதைகள்ல இந்த மாதிரியான திடீர் துணி மாற்றம் ரொம்ப பிரபலம். கொண்டாட்ட மனநிலையில் இருக்கிற ஒருத்தரை திடீர்னு ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கி ஏன் கொண்டாடுறோம்ங்கிற கேள்வியை எழுப்பும்.
சும்மா கிடைக்கல, அதுக்கு ஒரு பெரிய விலை கொடுக்கப்பட்டிருக்குன்னு ஞாபகப்படுத்த.
சரி, ரெண்டாவது காரணம்.
ரெண்டாவதா, அந்த காலகட்டத்துல தலைப்பேறு அல்லது முதல் பிள்ளைங்கிறது வெறும் ஒரு குழந்தை இல்ல. அது ஒரு குடும்பத்தோட வாரிசு, பலம், எதிர்காலம், சொத்துரிமை எல்லாத்தையும் குறிக்கிற ஒரு சின்னம்.
அப்போ தலைப்பேறுகளை அழிப்பதுங்கிறது
ஒரு தேசத்தோட எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்குற ஒரு செயல். பல நூற்றாண்டுகளா தங்களை அடிமைப்படுத்தி வச்சிருந்த ஒரு பேரரசுக்கு எதிரான ஒரு தெய்வீக தண்டனையா இத அந்த மக்கள் பார்த்தாங்க.
அந்த அழிவுக்கு பிறகு வர வரிகள்ல ஒரு பெரிய முரண்பாடு தெரியுது.
ஆமா ஆமா.
அவர் இஸ்ரேலரை வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்படச் செய்தார், அவர்கள் குளங்களில் எவரும் தளர்ந்து போகவில்லை. ஒரு பக்கம் மரணம், இன்னொரு பக்கம் செல்வம், ஒரு பக்கம் அழிவு, இன்னொரு பக்கம் பலம். இது வெறும் தப்பிச்சு ஓடுற மாதிரி இல்லையே.
கண்டிப்பா இல்ல. அடிமையா இருந்த மக்கள் வந்து வெறும் கையோட ஓடல, அவங்க வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்படுறாங்க.
ம்.
மூல நூல்ல பார்த்தா பல வருஷமா அவங்க செஞ்ச உழைப்புக்கு ஒரு நஷ்ட ஈடு மாதிரி எகிப்தியர்களே இத கொடுத்ததா சொல்லப்பட்டிருக்கும். இது வெறும் செல்வம் இல்ல, இழந்த கௌரவம் மீட்கப்படுறதுக்கான ஒரு அடையாளம்.
அப்போ அந்த எவரும் தளர்ந்து போகவில்லைங்கிற வரி?
அது இன்னும் முக்கியம். பல தலைமுறையா அடிமைத்தனத்துல இருந்த ஒரு சமூகம் ஒரு நீண்ட பாலைவன பயணத்தை மேற்கொள்ளும் போது சோர்வும் தளர்ச்சியும் வர்றது இயல்பு இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
ஆனா இங்க அவங்களுக்கு ஒரு அமானுஷ்யமான பலம் கொடுக்கப்பட்டதா சித்தரிக்கப்படுது. இது அவங்க நிலையில ஏற்பட்ட ஒரு முழுமையான அதிசயமான மாற்றம்.
இந்த முரண்பாடு எனக்கு ஒரு பெரிய கேள்வி எழுப்புது. ஒரு பக்கம் இவ்வளவு கொடூரமான அழிவு, மறுபக்கம் இவ்வளவு பெரிய கொண்டாட்டம். இது வெறும் பழிவாங்கல் மாதிரி தெரியல.
இல்ல.
அப்படியானால் இதன் உண்மையான நோக்கம் என்ன? இந்த செயல்களுக்கு பின்னால் இருக்கும் அந்த பெரிய ஏன் என்ன?
இப்போ நீங்க பாடலோட இதயத்துக்கே வந்துட்டீங்க. இது தன்னிச்சையா மணந்த ஒரு கோபமான செயல் இல்ல. அதுக்கான காரணத்தை அடுத்த வரியே சொல்லுது.
என்ன சொல்லுது?
ஏனெனில் தம் அடியார் ஆபிரகாமுக்கு அளித்த தமது தூய வாக்குறுதியே அவர் நினைவு கூர்ந்தார். இதுதான் எல்லாவற்றையும் இணைக்கிற புள்ளி.
ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குறுதியா? அது என்ன? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
பல தலைமுறைகளுக்கு முன்னாடி அவங்களோட மூதாதையரான ஆபிரகாமுக்கு கடவுள் ஒரு வாக்குறுதி கொடுத்தது. அதாவது அவருடைய சந்ததி பெருகி ஒரு பெரிய தேசமாகி அவங்களுக்கென ஒரு சொந்த நிலம் கிடைக்கும் அப்படின்னதுதான் அந்த வாக்குறுதி.
பல நூறு வருஷங்கள் எகிப்துல அடிமையா இருந்ததால அந்த வாக்குறுதியை எல்லாரும் மறந்திருக்கலாம். ஆனா கடவுள் அதை மறக்கல.
நினைவு கூர்ந்தாருங்கிற வார்த்தை திரும்ப வருது.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். பாடலோட ஆரம்பத்துல மக்கள் கடவுளோட செயல்களை நினைவு கூற அழைக்கப்படுறாங்க. இங்க கடவுள் தன்னோட வாக்க நினைவு கூர்றாரு. இது ஒரு இருவழி பாதை இல்லையா? மனிதர்களோட நினைவும் இறைவனோட நினைவும் சந்திக்கிற ஒரு புள்ளியாதான் இந்த விடுதலை நிகழ்வு பார்க்கப்படுது.
அப்போ இந்த கொடூரமான நிகழ்வு கூட அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற எடுக்கப்பட்ட ஒரு படிதான்னு இந்த பாடல் சொல்லுது.
ஆமா, முதல்ல செயலின் கொடூரத்தை காட்டி நம்மள ஒருவித திகைப்பில் ஆழ்த்தி கடவுள் ஏன் இப்படி செய்தார் என்ற கேள்வியை எழுப்பி, அதுக்கு பிறகு அதற்கான காரணமாக வாக்குறுதியை நிறைவேற்றினார் என்று சொல்வது அந்த செயலை நியாயப்படுத்துவதோடு கடவுளின் நம்பகத்தன்மையை பன்மடங்கு வலுப்படுத்துகிறது.
ம். அப்போ அந்த வாக்குறுதி நிறைவேறினதோட கொண்டாட்டம் தான் கடைசி வரிகளா? அவர் தம் மக்களை மகிழ்ச்சியோடும் தாம் தேர்ந்து கொண்டோரை ஆரவாரத்தோடும் வெளிக்கொண்டார்ந்தார்.
முழக்கத்தோடு புறப்படுறாங்க.
ம்.
அந்த மகிழ்ச்சியும் ஆரவாரமும் எங்கிருந்து வருதுன்னா, கடவுள் கொடுத்த வாக்கில் உண்மையுள்ளவரா இருக்காருங்கிற ஆழமான நம்பிக்கையிலிருந்து பிறக்குது. ஆக இந்த பாடல் சில வரிகள்ல அடிமைத்தனத்திலிருந்து உரிமைக்கும், துன்பத்திலிருந்து மகிழ்ச்சிக்கும், ஒரு வாக்குறுதியிலிருந்து அதை நிறைவேற்றத்திற்கும் இட்டுச் செல்லும் ஒரு முழு பயணத்தை நமக்கு காட்டுது.
முதல்ல புகழ்ச்சிக்கான ஒரு பொதுவான அழைப்பு.
ஆமா,
அடுத்து அந்த புகழ்ச்சிக்கு ஆதாரமான ஒரு குறிப்பிட்ட கடுமையான வரலாற்று நிகழ்வு. கடைசியா அந்த நிகழ்வுக்கு அடிப்படையான ஒரு தெய்வீக வாக்குறுதி.
இது நமக்கு காட்டுற முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்பிக்கைங்கிறது பெரும்பாலும் நினைவுகளின் அடிப்படையில தான் கட்டமைக்கப்படுது. கடந்த காலத்துல நடந்த விடுதலை செயல்களையும் நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகளையும் நினைச்சு பாக்குறது நிகழ்காலத்திலும் எதிர்காலத்திலும் நம்பிக்கையோட இருக்க உதவுது.
ஆமா,
இந்த பாடல் வழிபாட்டுல திரும்ப திரும்ப பாடப்படும்போது அந்த கூட்டு நினைவு ஒவ்வொரு தலைமுறைக்கும் கடத்தப்படுது. இது வெறும் வரலாற்று பாடம் இல்ல, இது ஒரு உயிரோட்டமுள்ள நம்பிக்கை.
நினைவு கூர்த்தல்ங்கிற விஷயம் திரும்ப திரும்ப வருது.
ம்,
மக்கள் கடவுளை நினைச்சு பாக்குறாங்க, கடவுள் தன் வாக்கை நினைச்சு பாக்குறார். ஆமா, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில கடந்த காலத்தோட எந்த நினைவுகள் அல்லது நிகழ்வுகள் உங்களுக்கு இப்போதைய காலகட்டத்துல பலத்தையும் நம்பிக்கையும் தருது? அந்த நினைவுகளை எப்படி ஒரு சோர்வான கடந்த காலமா பார்க்காம ஒரு கொண்டாட்டமா மாத்த முடியும்? இப்போ நம்ம ஜபம்ங்கிறது வெறும் வார்த்தைகள் இல்ல, அது ஒரு வரலாற்று தொடர்ச்சியோட ஒரு பகுதி.
சரியாக சொன்னீர்கள்.
ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குறுதி, எகிப்திலிருந்து விடுதலை, இதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது அந்த கைப்பெண்ணோட நம்பிக்கைக்கு ஒரு பெரிய வரலாற்று பின்னணி கிடைக்குது.
கரெக்ட். உங்கள் நம்பிக்கை காற்றில் கட்டப்பட்ட கோட்டை அல்ல, அது வரலாற்றில் நடந்த சம்பவங்களில் வேரூன்றியது.
அதனாலதான் அந்த நம்பிக்கையோட விடாப்பிடியாக இருக்க முடியும்.
சரி, கடவுளோட சக்தி பிரம்மாண்டமானது, அதனால நாம நம்பிக்கையோட இருக்கலாம்னு புரியுது. ஆனா இதெல்லாம் ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்.
ஆமா, உண்மைதான்.
இன்னைக்கு இருக்கிற அவசர உலகத்துல டெக்னாலஜி, சோஷியல் மீடியான கவனத்தை சிதறடிக்க ஆயிரம் விஷயங்கள் இருக்கும்போது இந்த பழைய கதைகள் எப்படி பொருந்தும்? ஒருவேளை இதுக்கு தான் திருத்தந்தை பிரான்சிஸோட சிந்தனை முக்கியமாகுதா?
கண்டிப்பா. திருத்தந்தை பிரான்சிஸ் ஒரு டைம் மிஷின் மாதிரி செயல்படுகிறார். அவர் நேரா இயேசு கேட்ட அதே கேள்விக்கே வர்றார்.
ம்.
ஆண்டவர் என்னைக்கு பூமிக்கு வந்தா அவர் என்ன பார்ப்பார்னு கேக்குறார். அவர் விவரிக்கிற உலகம் நமக்கு ரொம்ப பரிச்சயமானது. போர்கள், வறுமை ஒரு பக்கம், பெரிய பெரிய தொழில்நுட்ப சாதனைகள், எப்ப பார்த்தாலும் அவசரமா ஓடிட்டு இருக்கிற மக்கள் இன்னொரு பக்கம்.
ஆனா அவர் கேட்கிற முக்கியமான கேள்வி, இவ்வளவு விஷயங்களுக்கு நடுவுல அவருக்கு முதலிடம் கொடுக்கறவங்கள அவர் பார்ப்பாரா அப்படின்றதுதான். இது நம்ம ஒவ்வொருத்தரோட மனசாட்சியை தட்டுற மாதிரி இருக்கு.
ஆமா, இந்த உலகத்துல நம்ம நம்பிக்கை வெதுவெதுப்பா ஆயிடுச்சுன்னு அவர் சொல்றார்.
வெது வெதுப்பா?
ஆமா, அதுக்கு அவர் சொல்ற தீர்வு என்ன தெரியுமா? அதே ஜபந்தான். ஆனா அது அவர் விளக்குற விதம் ரொம்ப நவீனமானது, சுவாரஸ்யமானது.
அந்த குறுஞ்செய்தி உதாரணம் தானே, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா, அவர் சொல்றாரு, நாம விரும்புகிறவங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்ளோ மெசேஜ் அனுப்புறோம், அதே ஆண்டவரோடையும் செய்வோமே, அப்ப நம்ம இதையும் அவரோட இணைஞ்சே இருக்கோம் அப்படின்னு.
இது ஜெபத்தை ஒரு பெரிய சடங்கு மாதிரி பார்க்காம ஒரு தொடர் உரையாடல் மாதிரி பார்க்க வைக்குது.
ஆமா, அதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றாரு.
அவரோட பதில்களை படிக்க மறக்காதீங்கன்னு தானே?
எஸ், அதுதான். ஜெபம்ங்கிறது நாம மட்டும் பேசிட்டு இருக்கிறது இல்ல, அது ஒரு டூ வே கம்யூனிகேஷன்.
ம்.
கடவுளோட பதில்கள் எங்க இருக்கு? அதுதான் நற்செய்தி, திருநூல்கள். தினமும் அதை திறந்து பாருங்க, அது உங்களுக்காக அனுப்பப்பட்ட வாழ்வின் வார்த்தை அப்படின்னு சொல்றாரு.
ஆஹா.
இப்ப பாருங்க, கைப்பெண்ணோட ஜெபம், திருப்பாடல்கள்ல வர்ற கடவுளோட செயல்கள், திருத்தந்தையோட இந்த யோசனை எல்லாம் ஒன்னு சேருது.
ஆமா, ரொம்ப அழகா இணையுது. கைப்பெண்ண போல நம்ம விடாப்பிடியா கேட்கணும். கடவுள் என்ன பதில் சொல்றார், அவர் யாருன்னு தெரிஞ்சுக்க இந்த மாதிரி நூல்களை வாசிக்கணும். இது ஒரு செயலுள்ள நம்பிக்கையா மாறுது, வெறும் உணர்ச்சியா இல்லாம.
நம்ம கடவுள்கிட்ட டெக்ஸ்ட் பண்றோம், பைபிள வாசிக்கிறது மூலியமா அவரோட ரிப்ளைய பாக்குறோம். இந்த நவீன கால ஊமை அந்த பழைய உண்மையை ரொம்ப எளிமையா ஆனா ஆழமா நமக்கு கடத்துது.
இன்னைக்கு நாம பார்த்த இந்த எல்லா குறிப்புகளையும் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது ஒரு பெரிய சித்திரம் கிடைக்குது. இயேசு கேட்ட அந்த ஆரம்ப கேள்விக்கு நாம வரோம்.
ம்
மானிட மகன் வரும்போது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரோ?
ஆமா, கைப்பெண்ணின் கதை விடாமுயற்சி தேவைன்னு சொல்லுது. அந்த முயற்சிக்கு தகுதியானவர் கடவுள்னு சொல்லுது. திருத்தந்தை இந்த கவனச்சிதறல்கள் நிறைந்த உலகத்துல அந்த முயற்சியை எப்படி உயிர் போட வச்சுக்கிறதுன்னு ஒரு வழி சொல்றார். இது எல்லாமே உங்களை நோக்கி தான் வருது.
இது உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனையையும் விட்டு செல்லுது.
நாம பார்த்த நூல்கள் எல்லாமே கடவுளோட கடந்த கால செயல்களை நினைவு கூறுவதுல ரொம்ப கவனம் செலுத்துது.
ஆமா.
திருத்தந்தை இன்றைய இதயத்தில் அவர் என்ன காண்பார் என்று கேட்கிறார்.
ஆனா இத நாம இன்னொரு கோணத்துல யோசிச்சு பார்க்கலாமா?
எப்படி?
அந்த கைப்பெண் தன் சொந்த தேவைக்காக விடாப்பிடியா ஜெபிச்சா என்ன ஆகும்? நீங்க அதே விடாமுயற்சியோட இன்னைக்கு உலகத்துல நடக்கிற அநீதிகளுக்காக ஜெபிச்சா, செந்நடலை பிளந்தது போல கடவுள் இன்றைய உலகத்திலும் தீர்க்கமா செயல்படணும்னு கேட்டா, அந்த அஞ்சா நெஞ்சம் கொண்ட போர் வீரன் மறுபடியும் வரணும்னு அந்த கைப்பெண்ணோட மன உறுதியோட நீங்க மன்றாடினா என்ன ஆகும்?
ம்.
அந்த ஜெபம் வெறும் தனிப்பட்ட கோரிக்கையா இல்லாம ஒரு உலகத்தை மாற்ற சக்தியா மாறுமா? யோசிச்சு பாருங்க.